இன்- நாம ரெண்டு பேருமே இப்போ உதாரணத்துக்கு சொல்றதுதான், நான் ரமேஷ் சாரும் நானும் வேற வேற நாட்டை சேர்ந்தவங்க. நான் பாண்டிய நாடு, நீங்க சோழ நாடு. அப்போ இன்னைக்கு அது மாறிடுச்சு இல்லையா? அப்போ ஏதோ நமக்கு பக்கத்துல இருக்கிற அண்டை நாடுகள் எல்லாம் வந்து நமக்கு எதிரி நாடுகள், நமக்கு நண்பர்கள் அப்படின்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சப்போ ஒரு வார்த்தை தான் சொன்னா, எனக்கு அந்த இது இன்னும் ஞாபகம் இருக்கு. It is a culture divided between two countries அப்படின்னு சொன்னாங்க. இது யாரோ சிலர் செய்யும் சில சில்மிஷங்கள், சில சேவ கேவலமான விஷயங்களை தான் நம்ம வந்து இன்னைக்கு பாக்குறோம். இப்ப ரீசெண்டா நடந்த ஏ- ஆசிய கோப்பையை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். இந்த விளையாட்டு எதுக்காக வந்ததுன்றதை நம்ம கொஞ்சம் ஆழமா திருப்பி வரலாறு, நமக்கு உண்மையான வரலாறு திருப்பி பார்க்கணும். அஹ் இன்னைக்கு கிரிக்கெட் அப்படின்றத பத்தி பேசும்போது இங்கிலாந்து இங்கிலாந்துக்காரங்க சொன்னாங்க, it is a gentleman game அப்படின்றாங்க. இன்னைக்கு நடந்த அந்த இது வந்து இல்ல, அதுவா நமக்கு காமிச்சு கொடுத்துச்சுன்னா இல்லையே. அப்ப ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றது வேற, தேசப்பற்றுன்றது வேற சார். ரெண்டுத்தையும் நம்ம குழப்பிக்க கூடாது. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றது நம்ம விளையாட்டுல இருக்கிற நமக்கு வித்தியாசங்களை மறந்து நமது நாடு அப்படின்னு நாம அப்படின்றது ஒத்துக்கணும் அப்படின்றது தான் தேச வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பண்றாங்க. கை கொடுக்க போவதால நான் அவங்க எ- நம்மளுடைய எதிரியாக போறது இல்லை. எவனோ ஒரு தீவிரவாதி செய்த ஒரு கேவலமான ஒரு செயலை அதை ஆதரிக்கிற சில ச- சில விரோத சக்திகளை நம்ம எதிர்க்கிறோம். அதுல வந்து ஒன்றும் மாற்றம் கிடையாது. நமக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கலாம். ஆஹ் ஒரு பதினோரு வயசு குழந்தை பாகிஸ்தான்ல இருந்து வந்துச்சு, லாகூர்ல இருந்து சென்னைக்கு வந்தாங்க, வேற எங்கேயும் போகல, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. வந்தப்போ இல்ல அவங்களுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை நம்ம செஞ்சோம். அப்ப நமக்கு தேசப்பற்று இல்லையா? இல்லாட்டா நமக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லையா? அதையும் இதையும் குழப்பிக்க கூடாது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்ம நண்பர்கள் அப்படின்றது நம்முடைய இன்னைக்கு நம்ம இ- பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்றது. இன்னைக்கும் நீங்க லாகூர்ல இருக்கிற மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சா நீங்க பீகாருக்கு போறதுக்கோ இல்ல உத்தரப்பிரதேஷ் போறதுக்கோ ராஜஸ்தான் போறதுக்கோ வித்தியாசமே தெரியாது அங்க இருக்கிறவங்க. எனக்கு நடந்த ஒரு சுயன சுய- சுவையான சம்பவத்தை இங்க நினைவு கூர்றேன், ரொம்ப அருமையா இருக்கும். நானு யூஎஸ்ல இருந்து திரும்பி வரும்போது துபாய்க்கு வந்துட்டு அந்த அங்க இருந்து எனக்கு ஒரு ஹால்ட் கொடுத்து இந்தியாவுக்கு பெங்களூருக்கு வரேன். அப்ப வரும்போது என் பக்கத்து சீட்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. அவரு வலது பக்கம் உட்கார்ந்து இருந்த ஒரு ஒரு அமெரிக்கர், இடது பக்கம் உட்கார்ந்து இருந்தவர் ஒரு பாகிஸ்தானை சேர்ந்தவர். அது வரைக்கும் எனக்கும் தேசப்பற்று நாட்டுப்பற்று அப்படின்றதெல்லாம் ரொம்ப தீவிரமாயிருது. ஆனா அவர்கிட்ட பேசும்போதுதான் தெரிய ஆரம்பிச்சது. நான் அவர்கிட்ட கேட்கிறேன், அவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் அமெரிக்க குடியுரிமை பெற்ற பாகிஸ்தானியர். என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது அமெரிக்கர். முதல்ல நான் அவரோட பேசும்போது நாங்க ஆங்கிலத்துல உரையாடுறோம். கொஞ்சம் கழிச்சு நீங்க எந்த ஊரு, நாங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, சென்னையை சேர்ந்தவங்க இவங்க சேர்ந்தவங்கன்னு எல்லாம் சொல்லி முடிச்சு அவர் லாகூர் பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல சொல்றாரு. அங்க சொல்லும்போது அவர் கொஞ்சம் கழிச்சு உங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்டார். ஹிந்தி எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படின்னு. அப்ப அவரும் எனக்கு உருது கொஞ்சம் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம். அந்த அமெரிக்கர் உண்மையிலேயே பார்த்துட்டு, நீ வேற நா- வேற நாட்டை சேர்ந்தவன், நீங்க எப்படி உங்களுக்குள்ள காமனா வந்து தொடர்புல இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த இடத்துல நாட்டுப்பற்று தேசப்பற்று எல்லாம் விட்டுட்டு சகோதரத்துவம் தான் அங்க நின்னுச்சு. அப்ப இன்னைக்கு நம்ம ஒரு அரசியல் வந்து விளையாடுறதா பெரிய இதா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெருசா நம்ம பேசுறோம் இந்த ஆசிய கோப்பையை பத்தி. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா என்ன அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்றதை நம்ம கேள்வி வாங்கி வைக்கிறேன். உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பாகிஸ்தானை ஹாக்கியில பதினொன்னுக்கு ஜீரோன்னு தோக்கடிச்சோம். அது எந்த கப்புன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இப்ப ரீசெண்டா தான் வந்துச்சு அந்த செய்தி. ஆனா அதை பத்தி நம்ம யாரும் பேசவே இல்லையே. இன்னைக்கு நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, நம்ம கிரிக்கெட்டை பத்தி தான் பெருசா சாதனையா பேசிட்டு இருக்காங்க. கிரிக்கெட்ன்றது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் கேம். அதுல நம்ம நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்றதுக்கு. இன்னைக்கு நாட்டுப்பற்றுன்றது கண்டிப்பா தேவை. நம்ம இருந்த இடத்துல நமக்கு கலாச்சாரத்தால இணைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல சகோதரத்துவம் இருக்கணும், அடுத்தவங்களையும் மரியாதை கொடுக்கணும்ன்றத நம்மளும் எதிர்பார்ப்போம், அவங்களும் கொடுக்கணும்ன்றதுல உறுதியா இருப்போம். அதுல இந்தியாவின் நிலைப்பாடு ரொம்ப பாராட்டுக்குரியது. அதைத்தான் நம்ம தேசபக்தி அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம பேசும்போது இல்லையா, ஒரு முக்கியமான விஷயத்த எனக்கு சில தலைவர்களோட கோட்பாடுகள் பிடிக்கும், ஆனா அவர்களோட கொள்கைகளோ உடன்பாடு இருக்கான்றது வேற. அதுல நமக்கு முக்கியமான விஷயம் வந்து அறிஞர் அண்ணா. அவர் வந்து இல்லையா, நமக்கு சீன ராணுவம் நம்மளை தாக்கினப்போ முதல் ஆளா நமக்கு உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இன் தமிழ்நாட்டில இருந்து தான் இவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட்டை நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். கார்கில் வாரா இருந்தா கூட தமிழர்கள் தான் முதல்ல. அப்ப தேசப்பற்று அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் மொத்தத்திற்கும் உண்டு சார். அதுல எதிரிகளை பார்க்கும்போது எதிரில் இருப்பவன் எல்லாம் எதிரி கிடையாது, நாட்டுப்பற்று வேறு, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வேற அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்திக்கிறோம். இதுல ஒரு சின்ன ஒரு ஹாக்கி கேமை ஹிட்லர் இதுல அமெரி ஜெர்மனியில இருக்கும்போது நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை அடுத்து நான் முடிச்சிடுறேன். அங்க விளையாடும் போது ஜான் சந்த் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு உறுதியா ஞாபகம் இல்லை. அவர் என்ன செஞ்சாருன்னா, ஜெர்மனியோட விளையாடும் போது ரொம்ப அழகா வெறுங்காலோட விளையாடிட்டு இருந்தாரு. அப்போ அவர் அந்த ஹாக்கியில அந்த ஸ்கூப் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கட்டும், இல்ல இந்த பாலை வந்து ஹாக்கி ஸ்டிக்லயே ஒட்டிட்டு போற மாதிரி இருக்கும்போது ஹிட்லருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இது இந்த ஹாக்கி ஸ்டிக்ல நீ ஏதோ இது பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ஹாக்கி ஸ்டிக்கை உடைச்சிட்டு இந்த ஹாக்கி ஸ்டிக்ல விளையாடுன்னு சொல்லி இது ஜெர்மனில இருந்து தயாரிச்சதுன்னு கொடுத்தாரு. அதுலயும் விளையாடி கோல் போட்டாரு. அப்போ இவர் கேட்டாரு, ஹிட்லர் கேட்டாரு, நீ எங்க இருக்க அப்படின்னு. நான் வந்து இந்தியால ஒரு சாதாரண கடைநிலை இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ ஜெர்மனிக்கு வந்து உனக்கு உயரிய பதவியான நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த இடத்துல அவர் சொன்னாரு, எனது நாடு எனது பெருமை. அதுதான் சார் நாட்டுப்பற்று. அந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருந்துச்சு. இதுதான் நம்ம குழப்பிக்காம இருக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். மிக அருமையா வைக்கிற செய்தியெல்லாம் சொன்னீங்க. நாட்டுப்பற்று வேறு. நம்ம வந்து கிரிக்கெட்டை வச்சு தான் ஒரு டிஷர்ட்டு, இந்தியன் டிஷர்ட் போட்டால் நாட்டுப்பற்றுன்னு நினச்சிக்கிறோம். கிரிக்கெட்டை மட்டும்தான் இந்தியாவிலே இருக்கிற ஒரே ஸ்போர்ட்ஸ்ன்னு நினைக்கிறோம். எத்தனையோ கபடி பிளேயர்ஸு, ஹாக்கி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இறங்கும்போது ஏர்போர்ட்லேயோ அவங்கள வரவேற்க கூட ஆள் கிடையாது. ஒரு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் போயிட்டு வர நம்ம பெரிய தேசிய ஸ்போர்ட்ஸ் கூட இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் சொன்னீங்க. நன்றி. முத்துலட்சுமி மேடம், நீங்கள் பேசலாம்.
அனைவருக்கும் நற்புலரியின் காலை வணக்கம். ஆம், இந்த டாபிக் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வர்சஸ் patriotism. So இதில் நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேங்க மட்டும் நான் குயிக்காக சொல்லிடுறேன் சார். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா கொஞ்சம் சில டிசிப்ளின், சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். நம்ம வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் இப்படி இருக்கணும், யாரையும் யாரும் புண்படுத்தக்கூடாது, அந்த மாதிரி சில கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. இ- எதையுமே வந்து ஒரு விளையாட்டை விளையாட்டா எடுத்துக்கணும், அதை தாண்டி அதை சீரியஸாக எடுத்துக்க கூடாது. அதுதான் அந்த மாதிரி மெயின் இதெல்லாம் இருக்குது. பேட்ரியாட்டிசம்ங்கிறது அது ஒரு சர்டன் டிசிப்ளின்ஸ் இருக்குது. லைக் அது டிசிப்ளினையும் தாண்டி இமோஷன் கலந்தது. ஏன்னா நம்ம நம்முடைய தாய்நாடு, அந்த வே அந்த அந்த ஆணி வேர் வந்து நம்ம மனசுல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டான இது. இதுல மெயினா என்ன சொல்ல வரோம்னா, இப்போ ரீசெண்டாக நடந்ததுல வச்சு ஒரு சின்ன இதுதான். அதாவது ரெண்டு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் விளையாட்டுக்கு தேவை, பேட்ரியாட்டிசம் நாட்டுக்கு தேவை. ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது ஸ்போர்ட்ஸ்மேன் இப்போ வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்தது பகல்காம் அட்டாக், அது நடந்தபோது அடுத்த கேள்வி வந்து நம்ம இன்னைக்கு விளையாடணுமா வேணாமா ஆக்கிற மேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது, அஹ் எனக்கு தெரிஞ்சது வந்து அவங்க இப்போ சார் சொன்ன மாதிரி அவங்களுடைய நாட்டு மக்கள்லாம் நல்லவங்களாவே இருக்கலாம். அது அந்த இதுக்குள்ள அந்த அந்த பாலிடிக்ஸ்குள்ள நான் போக விரும்பல, அதெல்லாம் தனி விஷயம். பட் கடைசியில வந்து நடந்தது என்னன்னா, அப்பாவி மக்கள் தான் அதுல கொல்லப்பட்டாங்க. அது அந்த மாதிரி ஒரு அந்த சுச்சுவேஷன், அந் இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனை எடுத்து பார்க்கும்போது, அஹ் ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷங்களை கொல்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால அதை கருத்துல கொண்டு நம்ம வந்து விளையாட்டையே தவிர்க்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஆஹ் அதுக்கு சப்போர்ட்டிவா அவங்க வந்து ம- நாட்டு மக்கள் நேரடியா சப்போர்ட் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா அவங்களுக்கு ஒளிஞ்சுக்கிறதுக்கு இடம் கொடுக்கறது, அவங்க வந்து ஒரு பயமுறுத்தலால கூட அதை செஞ்சிருக்கலாம், அது அவங்க வ- விருப்பப்பட்டு செய்யாம கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் தாட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி ஒரு நேரத்துல அதை தவிர்க்கிறது பெட்டருங்கன்னு நினைச்சு, நமக்கு மேட்சை விட நாடு தான் முக்கியம், நாட்டோட இறையாண்மை தான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம்னு அதை கருத்துல கொண்டு இதை அந்த அந்த விளையாடுறதையே தவிர்த்துக்கிறது எவ்வளவோ பெட்டர். என் எ- என்னுடைய நாடு எனக்கு முக்கியம், அந்த இடத்துல எனக்கு என் நாடு தான் முக்கியம் விளையாட்டை விட அப்படிங்கிற இது அஹ் நம்ம நம்ம நினைச்சிருக்கலாம் அப்படின்னு என்னோட தாட்ஸ். அவ்வளவுதான் சார். Thank you.
நன்றி மேடம் உங்க கருத்து சொன்னதுக்கு. அடுத்தது ஆன்சர் சொல்லிட்டாங்க. லட்சுமி நாராயணன் சார், நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம் சார். ஆஹ் இந்த நாட்டுப்பற்று இதை பற்றி பேசும்போது எனக்கு வந்து எல்லாரும் பேசும்போது நாட்டை வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம வந்து நாட்டுப்பற்றை காமிக்கணும், நம்ம இந்த இந்தியா இந்திய நாட்டை பற்றி பேசணும். நம்ம எனக்கு பொறுத்த வரைக்கும் நாட்டுப்பற்றுன்னு போது டிசிப்ளின் தான் நான் மெயினாக வந்து நாட்டுப்பற்று நடக்கணும் ஆக்சுவலாக. இப்போ இந்தியா விட்டு வெளியில போனோம் அப்படின்னா நம்ம இந்தியர்கள்ன்றது வந்து தெளிய தெளிவாக தெரியும். எப்படின்னா நம்ம நடந்துக்கிற முறைகளே நமக்கு தெரியும் ஆக்சுவலாக. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம நம்ம இந்த நாட்டில் செய்யும்போது பப்ளிக்ல வந்து போய் நம்ம வந்து எச்ச துப்புறது, பப்ளிக்ல வந்து நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்றது, குப்பையை தூக்கி போடுறது, அந்த மாதிரி பேசிக் திங்ஸ் நம்ம பண்ணி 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 பழக்கப்பட்டு போயிட்டோம். வெளிநா வெளிநாட்டுக்கு போனால் கூட நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அதெல்லாம் பண்றோம் நம்ம ஆக்சுவலாக. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இங்கேயே நம்ம அதை வந்து சரி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வந்துடும் ஆக்சுவலாக. செல்ஃப் டிசிப்ளின் வந்ததுன்னா நம்ம நாட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உய- உயர உயர போகும் ஆக்சுவலாக. எனக்கு வந்து என்னோட தாழ்மையான கருத்து இதுதான். இதை வந்து எத்தனை பேர் ஏற்றுவாங்க தெரியாது எனக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச தோணுன சொன்னேன் நான். ரொம்ப நன்றி சார்.
சூப்பர் சார், அருமையான ஒரு சொன்னீங்க. உண்மையான கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஜெகநாத் சார், நீங்க கை உயர்த்திருக்கீங்க, திருப்பி பேசணுமா? முதல்ல பேசுங்க, கை இறக்கலையா?
ஒன்றும் இல்லை, அந்த ஏசியா கோப்பை பற்றி பேசும்போது தான் சொன்னேன். நாட்டுப்பற்று வந்து சம்டைம்ஸ் அது கொஞ்சம் அதிகமாக போயிடுறது, நாட்டு வெறி மாதிரி ஆயிடுறது. அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டும் இருக்கணுன்றதுக்காக சொல்ல வந்தேன். நாட் அங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்ஸ்ட்ரக்ஷனா இல்லை என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியல, அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. பட் ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கலாம். அது கூட நம்ம வந்து அது வந்து கொஞ்சம் அடுத்தவங்களை அவமரியாதை பண்ற மாதிரி, அவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் வேற விஷயம். நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்னா அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட போய் பேசிட்டு எங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படி கூட செய்யலான்றது என்னோட இது. இன்னொன்று வந்து அதுக்கப்புறமா வந்து அந்த கப்பு கொடுக்கலன்ன உடனே நம்ம ஆளுங்க கப்பு இருக்கிற மாதிரி நினச்சி அதை கொண்டு ஒரு மாதிரி ஒரு ஒரு லயனல் மெஸ்ஸி வாக் ஒன்று பண்ணி அதை பண்ண வச்சது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக தோணுச்சு. அது வந்து நாட்டுப்பற்றுன்றது வந்து நாட்டு வெறியா போச்சு. நம்ம ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கலாம் அங்க. நம்ம வந்து அந்த கூட ஷேக் ஹேண்ட் பண்றதால நாட்டுப்பற்று இல்லாம போயிட போறதே இல்லை, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஒரு அவன்கிட்ட பேசாம ஒரு கையை கொடுத்துட்டு வந்துடலாம். பேசினாதான் நமக்கு வந்து அவங்களோட ஏதோ இதா இருக்குன்ற மாதிரி. ஜஸ்ட் கையை கொடுத்துட்டு வர்றது ஒரு பிரச்சனை இல்லை. அதனால அந்த கப்பையே வாங்க முடியாம அந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலோட சேர்மனா ஒருத்தர் இருக்கார், அவர் பாகிஸ்தானியா இருக்கார். அது வந்து எல்லாருமே சேர்ந்து எலெக்ட் பண்றது தான் அது. அதுல இந்தியாவும் இருந்திருக்கு எலெக்ட் பண்ணும்போது. இது அது அந்த மாதிரி சமயத்துல அவங்கள்ட்ட வந்து கப்பு வாங்க வேண்டிய சூழ்நிலை எப்பவுமே ஏசியன் க சேர்மன் தான் கப்பு கொடுப்பாருன்றதுனால அவர் நின்றுட்டு இருந்திருக்காரு. அதுல வந்து அவர்கிட்ட வாங்கக்கூடாதுன்றதுக்காகவே இவங்க மாட்டேன்னு சொல்றது. அதுக்கப்புறம் பாகிஸ்தானி கேப்டனும் அந்த கோ- கோபத்துல அவர் ஒரு இதை தூக்கி அடிக்கிறது. அங்க வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்ன்றத they made it very poor அங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அது இல்லாம நம்ம வந்து கை கொடுக்கறதாலேயே நமக்கு வந்து பாகிஸ்தானுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டோன்ற மாதிரி கிடையாது. அது வந்து ஜஸ்ட் ஒரு புரோட்டோகால் புரோட்டோகால் வயலேஷன் பண்றது தப்பு இல்லை. அதை கூட வந்து வேற மாதிரி கொஞ்சம் ஆஹ், பண்ணியிருக்க முடியுன்றது என்னோட கருத்து. ஸோ நாட்டுப்பற்று நாட்டு வெறியாகவும் மாறிடக்கூடாது. நன்றி.
அது வந்து off the off the screen தான் சார் அப்படி பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா ஆன் the screen தான் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி. ஆஃப் the screen வந்து கண்டிப்பா நம்ம வந்து எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்துருப்பாங்க. ஆன் the screen பண்ணும்போது தான் நமக்கு வந்து தெரிஞ்சுது ஆக்சுவலா.
ம். பட் ஆன் the screen பண்றது மட்டும் தான் ரெக்கார்ட்ல வரும். அ ஆஃப் the ஸ்கிரீன்ல என்ன ஆமா.
on the screen தானேங்க நமக்கு தெரியறது, நம்மளை பத்தி தெரிய வருது இல்ல.
அது மட்டும் தான் தெரியும். எ இதுல நான் என்னோட புரிதல் என்னன்னா, நம்ம ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பையும் சரியா புரிஞ்சுக்கல.
ஆமா ஆமா
அ சரியா புரிஞ்சுக்கலன்றது மட்டும் தான் இதுல எனக்கு புரியுது. அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ஆமா அதுவும் அதுவும் ரெ- அவங்கெல்லாம் இன்டர்நேஷனல் மேட்சஸ் விளையாடிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுல ஒண்ணுமே ஆயிட போறது இல்ல.
ம்.
ஜஸ்ட் ஒரு ஹேண்ட் ஷேக்னால nothing is going to happen.
இல்ல. அதான் நம்ம ஸ்போர்ட்ஸையும் புரிஞ்சுக்கல, இதையும் புரிஞ்சுக்கலன்ற விஷயம் மட்டும் தான் இதுல புரியுது.
ஆமா,
கண்டிப்பா க- கண்டிப்பா பண்ணிருக்கணும் சார்.
Thanks sir.
நானும் ஒத்துக்கிறேன் அதை. கண்டிப்பா பண்ணிருக்கணும் ஆக்சுவலா நம்ம.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். அ நமக்கு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஸ்போர்ட்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. பேட்ரியட்டிசம் தனி, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தனி. எதையுமே நம்ம சரியா புரிஞ்சுக்கலன்றது தான் இந்த நிகழ்வுல நமக்கு புரிஞ்சது. Thank you Jeganathan sir அத உணர்த்தி
வேணும்னா ஒண்ணு பண்ணிருக்கலாம், நம்ம அதை வந்து அந்த டோர்னமெண்ட்டே போகாம இருந்திருக்கலாம். தப்பு ஒண்ணும் கிடையாது. நம்ம அப்படி போய் ஆமா
பண்ணலாம். அது அது ஓகே. அது ஓகே. பட் போனோம்னா அதுக்கேத்த புரோட்டோகால் ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ஆமா அதான்.
அ thank you sir.
ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன். ஏன்னா மறதியினால. ஒரு காலத்துல நம்ம இந்தியனுடைய நேஷனல் கேமுன்னு ஹாக்கி இருந்த மாதிரியும், அது இப்ப வந்து அது வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மாறிவிட்ட மாதிரியும் ஒரு செய்தி இருக்கிறத தயவு செஞ்சு யாரும் தெரிஞ்சு சொல்லுங்க.
உண்மதான். ம்.
அடுத்தது நம்ம எப்படி மாறி இருக்கோம், அது நேஷனா இருக்கட்டும் இண்டிவிஜுவலா இருக்கட்டும், அதை மட்டும் ஒரே ஒரு கருத்துக்காக சொல்லிக்கிறேன்.
ம்.
குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க ச- சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா உடனே அதை வந்து மாத்தி திசையை மாத்தி போய் விளையாடுங்க, இந்த இந்த பாரு அந்த பாலை எடுத்து போட்டு புடி நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சண்டைய மகிழ்வா மாத்துறதுக்கு தான் விளையாட்டு பிறந்தது அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஆனா அங்க விளையாட்டுலயும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சிகளை காமிக்கிறது, பேட்டை எடுத்து வேற மாதிரி காமிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கீழே போயிட்டு இருக்கோமோங்கிற வளர்ச்சி அடையாம நம்ம கீ தாழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோமோங்கிற ஒரு செய்திய பதிவு பண்ண விரும்புறேன். பாருங்க, யோசிப்போம்.
கண்டிப்பா. அதுல
வீரசி.
ஐயா கூறின கருத்துக்கு ரமேஷ் சார் ஒரு ப்ரிவிலேஜ்.
சந்தேகம் இல்ல.
வீரசேகரன் சார் சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து கூட இருக்கலாம். நம்ம என்ன செய்வோம்னா, இந்தியர்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு இது என்னன்னா, எதா இருந்தாலும் பார்த்து கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் ஜாஸ்தி. அந்த மாதிரி ஒரு ஆர்வத்துல நம்ம சில விஷயங்களை கத்துக்கிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இந்த கிரிக்கெட் அப்படின்றது ஸ்போர்ட்ஸ்மேன் கேம் அப்படின்னு சொல்றதை விட ஜென்டில்மேன் கேம்னு ஆரம்பிச்சான். ஆனா பாக்கி நீங்க இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த மேட்சை பார்த்தா எவ்வளவு வெறி பிடிச்சவங்களா இருக்காங்கன்றது. ஏதோ இந்தியர்கள் பாகிஸ்தானோட விளையாடும் போதோ இல்ல பங்களாதேஷோட விளையாடும் போது நமக்கு இந்த வெறி வருதுன்னு நினைக்க வேண்டாம். சவுத் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் நடந்தா அந்த மேட்ச் எப்படி இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு கண்கூட பார்க்க முடியும். இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு இது நம்ம தவிர்த்திருக்கலாம். இதுக்கு போய் அங்க நம்ம அவமானத்தை ஏற்படுத்துறதை விட நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதுதான் நல்ல point. Thank you sir.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
Sir இதுல கிரிக்கெட்டை பத்தி அனதர் வெர்ஷனும் இருக்கிற மாதிரி ஒண்ணு பேசுவாங்க சார்.
தெய்வமே பேசுறவங்க பேசிட்டு இருக்கீங்க, நாங்க ரெண்டு பாயிண்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறோம். முயற்சி எடுக்கலாமா? தெய்வமே, எல் நிறைய பேர் ஒரே ஒரு செகண்ட் நாங்க எங்க
அனதர் அனதர் வெர்ஷனும் கிரிக்கெட்டை பத்தி இருக்கு.
Sir thank you sir.
பாயிண்ட கொடுத்துடுறோம்.
எல்லா எல்லாருமே வந்து இது வந்து அவங்க கருத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு, ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
Please please please.
நன்றி.
களம், விளையாட்டு, விளையாடும் முறை, கனெக்டிவிட்டி, நாலே நாலு விஷயத்தை தாங்க பாக்குறேன். களம், விளையாட்டு, விளையாடும் முறை. களம் எங்க விளையாட போறோம், என்ன விளையாட்டு, யாரோட விளையாட போறோம், கனெக்டிவிட்டி கிட்ட இருக்கோமா அப்படிங்கும்போது பிரிக்கிறதுல இருந்து சேர்க்கறது அப்படின்னு இருக்கு. பிரிக்கிறதுங்கிறது ஒருத்தன் படிக்கிறது தான் பிரிக்கிறது. ஒரு விஷயத்த படிச்சுட்டு அதை பாஸ் பண்ணிட்டு நான் இவ்வளவுலாம் படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையில உட்காந்துக்கிட்டு மற்றவனெல்லாம் ஆட்சி பண்றதுங்கிறது ஒரு பார்த்து. விளையாட்டுங்கிறதுல நீங்க எல்லாம் ஒன்னும் படிக்க வேணாண்டா, பார்த்து உன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு நீ ஒரு களத்தை உருவாக்கி நீ விளையாடுறது. இது நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளாங்கிறத தாண்டி நான் தனித்துவமானவன், நீங்கள் தனித்துவமானவர்கள். பார்டர் கட்டி வேலை செய்யறது இல்ல இங்க. There is no border. பிரிவினையிலிருந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம எவ்வளவு தூரம் அட்டாச் பண்றோம் அப்படிங்கும்போது படிக்கும் போது பிரியிறோம், திறமையை வெளிப்படுத்தும் போது ஒவ்வொருத்தரும் அந்த எக்ஸலன்சிக்குள்ள நம்ம டிராவல் ஆகிறோம். ஸோ டிட்டாச்மெண்ட்டுங்கிறது அட்டாச்மெண்ட்டா மாறணும் அப்படின்னா மோடி வந்து எப்படி விளையாடுறாரு, அவருக்கான களம் என்ன, what is the play ground is planning அப்படிங்கும்போது அதை அப்படிதான் பாக்குறேன். நமக்கு ஒரு விளையாட்டுன்னு ஒரு டிஸ் டிசிப்ளின் இருக்கும். அதுக்குள்ளேயே இப்ப கிரிக்கெட்டுங்கிறத தாண்டி இன்னும் வெளியிலேயே வரல. நம்ம பார்க்கிற விளையாட்டு பல பேரை பார்க்க வைக்கிற விளையாட்டுன்னு இருக்கு. பார்க்கிற விளையாட்டையே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பத்து பேர் விளையாடுறான், நூறு பேர் விளையாடுறான், ஒரு கோடி பேர் பார்க்கறான். இனிமே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இந்த விளையாட்டை நான் எப்படி பாக்குறேன்னா, உடல் உயிர் உயிர் ரொம்ப முக்கியம். அந்த உயிர் வேர்ல்டு மாதிரி பாக்குறேன். அதுல உடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அங்கங்கள் தான் ஒரு ஒரு கண்ட்ரி, ஒரு ஒரு பீப்புள் எல்லாருமே. இதுல எல்லாருமே நான் I am not planning to ignore anybody, I am planning to utilise all the people. That is ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிறதும் அது பேட்ரியாட்டிசம் நோக்கி டிராவல் ஆகும். அதனால பாதிப்புங்கிறது ஒருத்தருக்கும் இருக்காது. அதை மட்டும் தெளிவா நம்ம புரிஞ்சுக்க முடியும். And we are planning to utilise all the people அப்படிங்கிற கிளாரிட்டியோட இந்த பார்ட்ல வந்து இந்த விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன். தெய்வமே வாழ்க பல்லாண்டு. நாம் பெரியவர்கள் சிறியவர்கள்ங்கிறத தாண்டி நாம் ஒற்றுமையாளர்கள். இங்க பார்டர் கட்டி வேலை செய்யற வேலையை விட்டுவிட்டு நாம together we have to plan lot of things for that world happiness. Thanks a lot. Healer T R V திருச்சியில் நன்றி நண்பர்களே. Each and every every moment we have to plan.
ஒரே ஒரு செகண்ட் ஐயா, ஒரு சின்ன குறுக்கீட்டுக்கு. நமது அன்புகளுமே ஹீலர் ஐயா அவர்களுடைய கருத்துல ஒண்ணு வந்து விளையாட்டா சொன்னாரா என்னன்னு தெரியல, விளையாட்டுக்கு கல்வி அவசியம் இல்லைன்னு அவர் சொன்ன மாதிரி இருந்தது. நிச்சயமா ரூல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லா விளையாட்டுக்கும் இருக்கு, அதை கத்துக்கணும். நான் பேட்மிண்டன் போனா எத்தனை பேர் எங்க நிக்கணும், என்ன ஏது, எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் எல்லாத்துலயும் இருக்கு. அதே அது வந்து விளையாட்டுலயும் கல்வி இருக்கு, நிச்சயமா கல்வி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா பிசினஸ் அட்வர்டைஸ்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா கடைசியில சொல்லிட்டு ஒரு டிஎன்சிம்பாங்க, அதுவும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். அது மாதிரி விளையாட்டுலயும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஒற்று போய் செய்யறதுக்கு பேர் தான் நம்ம விளையாட்டு. அதை நம்ம வந்து இது மாதிரி அரசியலாவோ மற்ற இதாவோ மாற்றிடக்கூடாதுங்கிற ஆதங்கம் பெருவாரியானவர்களுக்கு இருக்குது. இப்ப மணி மேனிப்புலேஷன் கிரிக்கெட் வந்ததுக்கு இன்னொரு வெர்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பல வெர்ஷன் இருக்கும். மணி மேனிப்புலேஷன் அதனாலதான் கிரிக்கெட் வந்துடுச்சு ரொம்ப, அதை வந்து பணத்தை பெருக்கணுங்கிறதுக்காக அது உலக லெவல்ல கொண்டு வந்துட்டோம் அப்படி ஒரு வெர்ஷன் இருக்கு. அதனால நம்ம எல்லாத்துக்கும் அடிப்படையா அன்பை கொண்டு போனா நல்லா இருக்குங்கிறது எனக்கு கருத்து. நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றி. ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு பேட்ரியட்டிசம் மட்டும் தான் பேசலாம்னு ஆரம்பிச்சோம். அது ஸ்போர்ட்ஸ்லேயும் போய் கலந்துருச்சு. நான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் கலந்தா விவாதம் மாறும்னு தான் அதை தவிர்த்தேன். நன்றி. சவிதா மேடம், நீங்கள் பேசிட்டு உங்களோட நம்ம இந்த இன்னைக்கு விவாதத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எல்லாருமே கை உயர்த்தி முடிச்சிட்டாங்க. பேசுங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். பேட்ரியாட்டிசம் வித் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பற்றி சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பாடல் தான், போர்க்களம் மாறலாம் போர்கள் தான் மாறுமா அப்படிங்கும்போது இந்த வரி வந்து விளையாட்டுக்கும் பொருந்தும், நம்முடைய தேசப்பற்று சார்ந்த ஒரு விஷயத்துக்கும் பொருந்தும். அப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த போர்க்களத்துல அந்த மைக்ரான் செகண்ட்ல நேனோ செகண்ட்ல அந்த த- நபர் எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வெற்றியையும் தரலாம், தோல்வியையும் தரலாம். அப்போ அது வந்து எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலம் கடந்து தலைமுறை கடந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் இருக்கும். அது வெற்றியா இருந்தாலும் சரி, தோல்வியா இருந்தாலும் சரி. அப்போ அப்படித்தான் இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு எ- அந்த இடத்துல அந்த நபருக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விசாலமான பார்வை, ஒரு பரந்த நோக்கு தேவையா இருக்கு. அங்க குறுகிய மனப்பான்மை அப்படிங்கிறது இல்லாம பரந்த நோக்குல அவங்க செயல்பட வேண்டியதா இருக்கு. அப்போ அது அந்த எ- ராணுவ வீரர்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. அது அந்த அது சார்ந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே அந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். விளையாட்டுலயும் சரி, போர்லயுமே சரி. நீங்க ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, மலர்கின்ற மலர் போல மனம் வேண்டும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மனம் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, மலர் மலர்ற மாதிரி இருக்கணும். எல்லா திசையிலையுமே அது மலரக்கூடியதா இருக்கணும். அப்பதான் அது விசால மனப்பான்மை பெற்றதா இருக்க முடியும். பாம்பே படத்துல கூட பாத்தீங்கன்னா, அந்த பாட்டை ஒட்டியே அந்த கடைசியில அந்த குழந்தை வந்து அப்படியே கை கோர்க்கும் போது அத்தனை பேரும் கை கோக்குவாங்க. அதை பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பாட்டும் அந்த சூழலும் அதைத்தான் மனம் விரும்புது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியில கூட பார்த்தீங்கன்னா, ஒரு அமீர் கான் வந்து ஒரு குழந்தைய காப்பாத்துற மாதிரி ஒரு ஆஞ்சநேயரை பேஸ் பண்ணி அந்த ஒரு படம் வந்தது. எனக்கு பெயர் ஞாபகத்துல இல்லை. அந்த படமும் பார்த்தீங்கன்னா, அது பாகிஸ்தான் இந்திய பாகிஸ்தானிய குழந்தைய ஒரு இந்தியர் வந்து காப்பாத்துற மாதிரியான படம். அது எல்லாமே வந்து நம்மளோட உணர்ச்சியும் உணர்வும் எப்படி இருக்குன்னு பே எல்லாரும் பேசும்போது வெறி இருக்கக்கூடாது அந்த இடத்துல. வேகம் தாண்டி ஒரு விவேகம், அது அடுத்த தலைமுறைக்கு வந்து எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதா இருக்கணும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அஹ் வாய்ப்பிற்கு நன்றி.
Thank you madam, உங்களோட கருத்துக்கு அருமையான கருத்து சொன்னீங்க. பேட்ரியட்டிசம் என்பது ஒரு ஸ்போர்ட்ஸ்லையோ மற்ற விஷயத்துல காமிக்கிறது இல்லை. நம்மளோட நடைமுறையில ஒரு பிளாஸ்டிக் பை வாங்காம நீங்க கடைக்கு சென்று வந்தீங்கன்னா அதுவே ஒரு பேட்ரியட்டிசம் தான் அப்படிங்கிறது என்னோட புரிதல். நன்றி. இன்னைக்கு ஆக்சுவலி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். பேட்ரியட்டிசம் சம்பந்தமாக ஆரம்பித்தோம், அதில் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸும் கலந்துருச்சு. ஒரு விவாதமாக மாறி கிட்டத்தட்ட நல்ல விஷயம் தான். விவாதம் நல்ல விஷயம் இல்லையா? ஸோ நல்லாவே போச்சு. இன்று டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால நம்ம ஃபவுண்டருடைய ப்ரெசன்டேஷன் இல்லை. இருந்தாலும் அதை வந்து நற்பலரி தொடர்ந்து பண்ணணுன்றதுனால என்னோட லிங்க்கை ஒரு அழைப்பு கொடுத்தேன். எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டீங்க. இதுவே ஒரு பேட்ரியட்டிசம் தான். நம்ம ஒரு நிகழ்வு பண்ணுறோம்னா அது சரிவர பண்ணணும்னு எல்லாரும் நினைக்கிறதுன்றது பேட்ரியட்டிசம். கலந்து கலந்து கொண்டு உங்களை கருத்தை தெரிவித்த அனைவருக்கும், கலந்து கொண்ட அனைவருக்கும், கலந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுவோம். நாளை இதே தலைப்பில் மீண்டும் ஒரு ஆள் மேடம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரமேஷ்.
சார், ரமேஷ் சார், இவங்க நித்யா தேவி மேம்க்கு வாழ்த்துக்கள். அவங்களுடைய கின்னஸ் ரெக்கார்ட் பத்தி ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்க சார்.
ஆமா ஆமா நித்யாதேவி மேடம் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட்.
நீங்க பேசுங்க மேடம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இணைப்பு தேடி இணைந்தேன், இணைப்பு தந்தாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து அருமையான பின்னூட்ட வரிகளையும் அழகான தலைப்பு பேட்ரியாட்டிசம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் பத்தி சொன்னாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. எல்லாரும் சொன்ன கருத்துக்கு நான் பின்னூட்டம் மொழிகிறேன். எனக்கு வாழ்த்து சொன்ன நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறேன். இந்த நாள் இன்னும்
ஓகே, உங்க அந்த கின்னஸ் ரெக்கார்டு பத்தி கொஞ்சம் சொல்லிட்டு நீங்க பண்ணுங்களேன்.
ஆஹ்
எல்லாரும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சோம். அது சம்பந்தமான முறைவா முறையான அஹ், அறிவிப்புக்காக தான் நாங்க வெயிட் பண்றோம்.
எனக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நான் நேத்து வந்து முந்தா நாள் வந்து காலையில ஒரு ஒன்பதரைக்கு கண்ணாடி எழுத்து தொல்காப்பியத்தை எழுதலான்னு ஜெமினான்னு ஒரு அம்மா எழுதிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக ஒரு பத்தரை பதினோரு மணி போல இணைஞ்சேன். ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி ஆட்டம் பாட்டமெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க கூட உட்காந்துருக்கணும்னு எனக்கு ஒரு தோணல் இருந்துச்சு. அஹ் ரொம்ப காலமா வந்து செப்டம்பர் இருபத்தெட்டுக்கு வந்து நான் வந்து மூ-, அஹ் மூணு லாங்குவேஜ்ல உள்ள வேதிக் மேக்ஸ் புக்கை வந்து நான் வந்து எப்படியாவது ஒரு புக்கா பண்ணணும்ன்றது ஒரு ஆவல் இருந்துச்சு. அதுக்குரிய கணக்குகள் மட்டும் வழிமுறைகள் மட்டும் நான் கைகள்ல வச்சிருந்தேன். நானும் வந்து பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ஐம்பத்தஞ்சு ஐம்பது போல நான் சொன்னேன். ஒரு போட்டோவும் எதுவும் கொடுங்கன்ட்டு சடனா எனக்கு வந்து இந்த ஷியாம்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் கா கிராஃப்ட் அகாடமியோட ஷியாம்லா மேம் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் தொடர்ச்சியா எழுதிட்டே இருந்தேன். கரெக்டா ரெண்டு மணில இருந்து ஒரு பன்னெண்டு பத்து மணிக்குள்ளக்கா இங்கிலீஷ் புக்கு நான் முடிச்சுட்டேன். ஃபைவ் ஹவர்ஸுக்குள்ள செவன் ஓ கிளாக்குள்ள முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தமிழ்ல அடிச்சிட்டு இருந்தேன். தமிழுமே சப்போர்ட் பண்ணுச்சு. பட் வந்து ஹிந்தி சப்போர்ட் பண்ணல. என்னை வந்து ஸ்டாப் பண்ணிருச்சு ஒன்றரை மணி போல. ஆஹ் சரி, நான் நித்யா முளம் ஜார் என்ன முளம்தான் வழுக்கும் பரவாயில்ல அப்படின்ட்டு மறுபடியும் நான் ஒரு ரெண்டு மணிக்கு என்ன செஞ்சு, சிஸ்டமே எனக்கு ஒண்ணுமே காட்டலை, ஒரு ப்ளூ கலர்லயே இருந்துச்சு. போய் தூங்கிட்டேன். அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு காலையில ஒன்பதரைக்குள்ளக்க ஹிந்தியும் நான் முயற்சி பண்ணேன். இந்த தடவை யாருடைய ஹெல்ப்பும் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனாலும் விவேகானந்தன் சார், அப்புறம் வெங்கட்ராமன் சார், இப்படி நிறைய பேருடைய ஹெல்ப் எனக்கு தேவையா தான் இருந்தது. அஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் மூணு புக்கையும் முடிச்சுட்டேன். என்ன மாதிரி பண்ண போறேன் அப்படின்னா, ஒரு குட்டி மினி புக் மாதிரி தான் பண்ண போறேன். இல்லைன்னா நான் கிண்டில போட்டுருவேன். ஆம், ஒரு தமிழ் புக்கு தனியா, இங்கிலீஷ் புக் தனியா, ஹிந்தி புக் தனியா, ஆஹ் மே-, வேதிக் மேக்ஸ்லயே. அதே போக அது மூணையும் சேர்த்து ஒரு புக்கு, இந்த மூணையும் சேர்த்து ஒரு புக்கு அப்படின்றதுக்காக தான் எனக்கு வந்து அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அதான் முதன் முறையா சாதனை செஞ்சது அப்படின்னு சாதனை பெண்மணின்னு கொடுக்க போறாங்க. அந்த விழா வந்து நாளை மறுநாள் வந்து எல்லோருக்கும் வாழ்த்தரங்கத்திற்காக ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அப்ப வந்து ஃபியூ செகண்ட்ஸ் வாழ்த்து கொடுத்துட்டு எனக்கு இப்பயுமே உங்களுடைய வாழ்த்துதல் வந்துட்டே இருந்தது. நண்பர் வந்து எனக்கு வாழ்த்து கொடுத்தாங்க நேரடியா. மத்தவங்க எல்லாருமே எனக்கு மனதாரவும், இப்ப முத்துலட்சுமி அம்மாவும் ஆயாரவும், வெங்கட்ராமன் ஐயா அவருடைய செயலாகவும் இப்படியாக பல வாழ்த்துதல் எனக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். இன்னும் நான் போக வேண்டிய உச்சம் நிறைய இருக்கு. இது சும்மா லைட்டா ஒருத்தவங்களுக்கு துணைக்கு போறக்காக வாழு மாதிரி போய் நானும் வாழ்ந்துட்டு வந்தேன். அந்த விஷயம்தான் இது சிறப்பு. நேத்து ஈவினிங் அவங்க வந்து அஹ், எட்டு நாப்பத்தஞ்சு ஒன்பது மணி போலதான் அவங்க அந்த ரெக்கார்டை முடிச்சாங்க. முப்பத்தஞ்சு மணி நேரம் கண்ணாடி எழுத்துல அவங்க எழுதுனாங்க தொல்காப்பியம். அவங்களுக்கு நான் விட்டாலுமே நான் தொடர்ச்சி கூட பண்ணணும் போலதான் இருந்துச்சு. ஆனா ஏழு பிள்ளைகளோட ப கருத்து, அதனால பார்க்க போயிட்டேன். நன்றி, வணக்கம்.
Thank you madam.
அன்பர்களே, நமது அக்கா, எங்க அக்காவுக்கு நீங்க வந்து ஒரு மும்மொழி நாயகின்னு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பட்டம் கொடுக்கலாமாங்கிறத உங்கள்கிட்ட அன்போடு விளைகிறேன். மும்மொழி நாயகி நமது, எனது அக்கா நமது மும்மொழி நாயகி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் கொடுங்க. சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
நன்றி. மும்மொழி நாயகின்னு கொடுத்தா மூணு மொழியோட நிறுத்திடுவாங்கன்றது என்னோட யோசனை. அவங்க பல மொழிகள்ல
பன்மொழி நாயகி.
எனக்கு அந்த அங்க பன்மொழி நாயகி தான் கொடுத்துருக்காங்க.
பல்மொழி நாயகின்னு ஒண்ணு கொடுக்கணும். ஆமா, ஏன்னா மும்மொழின்னா அதோட அடைஞ்சிருவோம் நம்ம. அப்படி அடையக்கூடாது. பன்மொழி நாயகின்னு நம்ம கூட்டுப்போம். அந்த பட்டம் ஏற்கனவே வென்றெடுத்த கேஆர்பி நித்யதேவி மேடம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மென்மேலும் நம்ம தளத்துல பல பேர் பல சாதனைகளை செய்யணும். இன்று இணைந்த இணைந்து பேசிய அனைவருக்கும், இணைந்து சென்ற அனைவருக்கும் ஒரு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, நித்யதேவி மேடத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, நாளை இதே தலைப்பில் வேறு ஒரு ஆளுமையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரமேஷ்.